திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஓம் கணானாம் த்வா கணபதி கும்பவாமஹே கவிம் கவீனாபமசாஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பர ஆன சృண்வன்னோதிபிஸ்ஸேர்சாதனோ க்ளாம் க்ளோம் கங்கணபதகே ஸ்வாஹா. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபத பிரம்மணோதிபத பிரம்ம சிவோ மே அஸ்து சதா சிவோ. ஓம் க்ளாம் வித்மஹே மகாதேவாய தீமஹி
தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் க்ளாம் க்ளோம் கம் கணபதயே ஸ்வாஹா.
அகோரேभ्यो நகோரேभ्यो घोरघोरद्रेभ्यः
சர்வேभ्यः சர்வசர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः.
ஓம் கம் கணபதயே ஸ்வாஹா.
வாமதேவாய ஜனதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமः.
பவே பவேனாதி பவே பவஸ்வமா
பவோ பிரஸ்புர பிரஸ்புர கோர கோரதர தனுரூப தனுரூப பிரஜட பிரஜட கஹ கஹ மம மம வந்தய வந்தய காதய காதய அகோராத்ராய ஹும் பட் ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் கிருஷ்ணவாசசே சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி. வஸ்திர சமர்ப்பணமானது பட்டு வஸ்திர ஹோமமானது நடைபெற்று நான்காம் காலத்தினுடைய நிறைவாகுதியான மகாபூர்ணாகுதியை தரிசனம்
கம்பீரா சக்கவயமுள்ளயந்தே
மனசா தேவகந்தா
கிராம் க்ளோம் கம் கணபதயே ஸ்வாஹா. வஸ்திரயுகலம் சமர்ப்பயாமி. பூர்ணாகுதிர்வதாஞ்சோதே சர்வம் வை பூர்ணாகுதிः சர்வமேவாப்னோதி அதோத்யம் வை பூர்ணாகுதிः அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதி. ஓம் க்ளாம் க்ளோம் கம் கணபதயே
நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
உபவிச்சா.
ஒரு கும்பாபிஷேகம் தரிசனம் பார்ப்பதால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். கோவில் என்றால் அனைவருக்கும் பிடிக்கும். கோவிலுக்கு செல்பவர்கள் அனைவரும் கடவுள் என்பவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் செல்கிறார்கள். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு வரலாறு, ஒரு அடையாளம் உண்டு. இறைவன் ஒளியே உருவாக திகழ்பவர். ஜோதி எங்கும் நிறைந்திருந்தாலும் கல்லிலே அதிகம் உள்ளது. அதனால்தான் தெய்வ வடிவங்களை கல்லினால் செதுக்கி அமைத்தார்கள் நமது முன்னோர்கள். இறைவன் தனது அகண்டாகாரமான சக்தியை ஒரு விக்கிரகத்துக்குள் தன்னை நிலை பெறச் செய்து கொண்டு அடியார்களுக்கு அருள் பாலிக்கின்றார். எல்லா இடங்களிலும் பரந்து விரிந்து இருக்கின்ற இறைவனுடைய சக்தியை ஈர்த்து சேர்த்து அனுப்புகிறது மூலஸ்தானத்தில் உள்ள மூர்த்தி ஏனைய இடங்களில் இறைவனை வழிபட்டால் வினைகள் வெதும்பும். ஆலயத்தில் உள்ள மூர்த்திக்கு முன் வழிபட்டால் வினைகள் வெந்து போகும். ஆகவே நாயன்மார்களும் ஆழ்வார்களும் இந்த உலகம் வாழ அமைத்தவை ஆலயங்கள். அந்த ஆலயத்தில் கருவறையில் சுவாமி மந்திர வடிவாக இருந்து ஆன்மாக்களுடைய மாயா கன்மங்களை நீக்கி அருள் புரிகிறார். மந்திர ஒளிக்கு ஆற்றல் அதிகம். மகாதேவனுடைய மந்திரங்களை எழுதி 48 நாள் வழிபாடு செய்து அந்த மூர்த்திக்கு கீழே வைப்பார்கள். யாகசாலை அமைத்து இனிய மந்திரங்களை ஓதி அக்னி வளர்த்து ஜோதியை விளையுமாறு செய்வார்கள். அப்படி விளைந்த ஜோதியை கும்பத்தில் சேர்ப்பார்கள். இறுதியாக தெய்வ சக்தியை உண்டு பண்ணுவதற்காக செய்யப்படும் சடங்குகளில் ஒன்றுதான் கும்பாபிஷேகம். 12 ஆண்டுகள் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டால் என்ன அருள் வருமோ, ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்தாலே அந்த அருள் வரும்.
அன்பனகர் சித்தி விநாயகர் ஆலய கும்பாபிஷேகமானது இறைவனுடைய பரிபூர்ண திருவருளால் தற்பொழுது நடைபெற உள்ளது. எல்லாரும் நான் கூட்டு பிரார்த்தனை தான் பலன் அதிகமா தருவாங்க. அதனால நான் சொல்ற மந்திரத்தை எல்லாரும் வாங்கி சொல்லுங்க. ஓம் பதயே நம பார்வதி பதயே நம பார்வதி பதயே. ஓம் தேவஸ்ய துவாசமிதம் பிருதவே அஸ்வினா பாகுவ்யாः பூர்வார்த்தாः அஸ்வினோ தைவத்யேன தேவதேவம் அவர்ததானாவிடையானே
வருஷத்திலே வந்திருக்கிறது. கும்பாபிஷேகம் போது தரிசனம் பார்ப்பது என்பது இறைவனுடைய அற்புதம் கிடைத்தது என்று பொருள். இந்த தெருவாசிகளாக ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்ப இந்த விக்கிரகத்துக்கு கும்பாபிஷேகம் மூலமாக ஒரு மின்சாரத்தை அனுப்பியிருக்கிறார்கள். எனவே நின்று கொண்டிருக்கிற பக்தர்கள் அனைவரும் இரண்டு கைகளையும் சேர்த்து.
சர்வேभ्यो சர்வேभ्यो நமஸ்தே சுரூபேभ्यः. சகலவாத்தியம் எட்டு வேணும் அழைக்கப்படுகிறது. ஓம் ஆதிபூஜ்யாக தேவானே தந்தமோதகராரிணே வல்லபா பிராணகாந்தாயா ஸ்ரீகணேம நம பூர்வாய கிதயே பশ্চিமாகாத்மகே நமः. ஜோதிர்கணானாம் பதயே தினாதிபதயே நமः.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.